அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு சவால் விட்டுட்டு வந்தோம். ஆனால் இங்கே ஒரு பொண்ணுமே நமக்கு அமைய மாட்டேங்குது ஐயா. ஒருவேளை அவசரப்பட்டுட்டோமோ? கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் அவன்கிட்ட நம்ம பண்ணினதுக்கு நாளைக்கு வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதனால் இன்னைக்கு ஏதாவது பொண்ணு தேறுதான்னு பார்ப்போம்.
Later.
என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? அட சேது தான். சொல்லு சேது. எப்போ கல்யாணம் உன்கிட்ட கட்டுன பணத்துக்கு கடைசியாக இன்னைக்கு ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்கேன்ப்பா. அந்த பொண்ணோட ஐடி நம்பர் சொல்லு சேது.
A few moments later.
நான் பார்த்துட்டேன், அவங்க ஃபோனு ஒர்க் அவுட் ஆகலை. நான் அட்ரஸ் தரேன், நீ நேர்லேயே போய் பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
The next day.
அப்பாடா, ஒரு வழியாக கல்யாணம் சொன்னால் அந்த வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல்ல அழுத்துவோம். ஆஹா, உடனே கதவு திறக்குது ஐயா. யார் தம்பி நீங்கள்? என் பேர் சேது. கல்யாணம் தான் என்னை இங்கே அனுப்பி வச்சார். ஃபோன் நம்பரு ஒர்க் அவுட் ஆகலை, அதனால தான் நீயே நேரில் போய் பாருன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாரு. ரொம்ப லேட்டாக அனுப்பியிருக்காரே. நேற்று தான் நானே செலெக்ஷன் பண்ணேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கிட்ட பேசினேன், எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னார். ஆனால் கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், பொண்ணு ரொம்ப அடக்கமான பொண்ணுன்னு மட்டும் சொன்னார். உண்மையைத்தான் தம்பி சொல்லியிருக்காரு. அதனால தான் பிடிச்சி போய் உடனே கிளம்பி வந்துட்டேன். ஓ, நீங்கள் பெண் பார்க்க வந்திருக்கீங்க இல்லையா? ஐயோ ஐயோ, அதுக்காக தாங்க வந்திருக்கேன் நான். பின்ன வேறு எதுக்கு நான் இங்கே வீடு தேடி வரப்போகிறேன்? வாங்க அந்த ரூமில் போய் தனியாக பேசுவோம். பாடா, தனியாக ரூமுக்கு வந்துச்சு. சார், நீங்கள் பொண்ணை பற்றி எல்லா விஷயத்தையும் இந்த ரூம்லேயே வச்சு என்கிட்ட சொல்லிடுங்க. ஏண்டா என்னது சுதி மாறுது? அடக்கமான பொண்ணுன்னு தெரிஞ்சும் நீ பொண்ணு பார்க்க வந்திருக்கன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். ஏங்க, பொண்ணு நல்ல அடக்கமான பொண்ணுன்னு சொல்கிறதுல இதில் என்ன தப்பு இருக்குது? அடே அறிவு கெட்டவனே, என் பொண்ணு செத்து 2 வாரம் ஆகுதுடா. அடுத்த நாளே அவள் டீட்டெயிலை டெலீட் பண்ணுன்னு கல்யாணத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியும் அவன் டெலீட் பண்ணாமல் உன்னை பார்க்க வச்சு, அதுவும் என் பொண்ணை பார்க்க அனுப்பியிருக்கானா அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். ஆஹா, பொண்ணு செத்து 2 வாரம் ஆச்சா? சாவு வீடுங்கிறதால உன்னை சும்மா விடுறேன். நான் கண்ணு மூடி கண்ணு திறக்கும் குள்ளாட்டியும் நீ என் எதிரில் நிற்கக்கூடாது.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியாக தப்பிச்சு வெளியில் வந்தாச்சு. ஒரு பொண்ணு ஓடி போச்சு, ஒரு பொண்ணு டைமிங்கில் ஜஸ்ட்டு மிஸ் ஆச்சு. ஆனால் இந்த பொண்ணு செத்தே போச்சே ஐயா.